إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் ஆகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, புகழுக்குரிய சிறந்த நற்குணம், சிறந்த நல்ல பண்பு, இஸ்லாம் அழைக்கக்கூடிய அழகான சிறந்த பண்பு, அடியானுடைய ஈமானை பூர்த்தி செய்யக்கூடிய அழகான சிறந்த பண்பு, வெற்றியை வெற்றிக்கு வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அழகான சிறந்த பண்புதான் நாவை நேர்படுத்தக்கூடிய பண்பாகும், நாவை சரி செய்யக்கூடிய பண்பாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், லா யஸ்தகீமு ஈமானு அப்தின், ஒரு அடியானுடைய ஈமான் நேராகாது, ஹத்தா இஸ்தகீம கல்பு, அவருடைய உள்ளம் நேராகும் வரை. வலா இஸ்தகீமு கல்புஹு, அந்த அடியாருடைய உள்ளம் நேராக ஆகாது, ஹத்தா இஸ்தகீம லிசானு, அவருடைய நாவு நேரா நேராக ஆகும் வரை என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவராக இருக்கின்றாரோ, ஃபல்யகுல் ஹைரா, அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், அவுல் யஸ்முத், அல்லது மௌனமாக இருக்கட்டும் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய ஃபல்யகுல் ஃபல்யகுல் ஹைரா, பேசினால் நல்லதை பேசட்டும் என்ற வார்த்தையின் அர்த்தமாகிறது, பேச நாடினால் நல்லதை அவர் பேசட்டும். நல்ல வார்த்தையாக இருந்தால், நன்மை தரக்கூடியதாக இருந்தால் அந்த வார்த்தையை அவர் பேசட்டும். இந்த நல்ல வார்த்தையை பேசுதல் என்பது இரண்டு வகையான நிலைகளை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நல்ல வார்த்தையை பேசக்கூடிய நிலை இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, தான் பேசக்கூடிய அந்த வார்த்தை தனக்கும் மற்றவங்களுக்கும் நன்மை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையாகும். உதாரணமாக நன்மை ஏவுவது, நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு போதிப்பது, நல்ல வழிகாட்டுதல்களை கொடுப்பது, நல்ல உபதேசங்களை மற்றவர்களுக்கு சொல்வது, நன்மை ஏவுவது, தீமையை தடுப்பது, மார்க்கம் காட்டக்கூடிய வழிகளின் பிரகாரம் இவ்வாறு செயல்படுவது தன்னை தாண்டி மற்றவர்களுக்கு நன்மையை எடுத்து வைக்கக்கூடிய, நன்மை சென்றடையக்கூடிய நல்ல வார்த்தையாகும். மற்றொரு வகை தன்னோடு சுருங்கிக் கொள்ளக்கூடிய நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தையை பேசுதல். உதாரணமாக குர்ஆன் ஓதுவது, அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்வது, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது, இன்னும் இது போன்ற வணக்கங்கள் தனக்கு நன்மையை தரக்கூடிய, தன்னுடைய நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய நன்மையான வார்த்தைகளாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல வார்த்தை பேச முடியவில்லை என்றால் அந்த அடியான் தன்னுடைய நாவை தீய வார்த்தைகளை பேசுவதை விட்டும் தடுத்து கொள்ள வேண்டும். நல்ல வார்த்தை பேச முடியவில்லை, நல்ல வார்த்தை எதுவும் இல்லை என்று சொன்னால் தீய வார்த்தை பேசுவதை விட்டும் தன் நாவை தடுத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தீய வார்த்தை பேசுவது அந்த அடியான் அழிவில் செல்வதற்கு காரணமாக இருக்கிறது. தீய வார்த்தை அந்த அடியான் அழிவை நோக்கி செல்வதற்கு தீய வார்த்தையை பேசுவது காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல் அப்த, ஒரு அடியான், லயத்தகல்லமு பில் கலிமத்தி மின் சஹத்தில்லாஹ், அல்லாஹுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையை அந்த அடியான் பேசுகிறார். லா யுல்கி லஹா பாலா, அவர் பேசும்போது அந்த வார்த்தையை பொருட்படுத்தாமல், அந்த வார்த்தையினுடைய விபரீதங்களை பொருட்படுத்தாமல் அவர் பேசுகிறார். யஹ்வி பிஹா ஃபி ஜஹன்னம், அதன் மூலமாக அந்த வார்த்தையை பேசியதன் மூலமாக நரகத்திலே அவர் விழுந்து கொண்டே செல்கிறார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாவை நாம் நேர்படுத்த வேண்டும். நாவை நேர்படுத்தக்கூடிய பல காரியங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான காரியம் என்னவென்றால் அல்லாஹுவை பயந்து கொள்வது. நாவின் விஷயத்திலே நாம் பேசக்கூடிய, நாவை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் அல்லாஹுவை நாம் பயந்து கொள்ள வேண்டும். தக்வா மேற்கொள்ள வேண்டும். பேசும் விஷயத்திலே தக்வாவை நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நேர்த்தியான உண்மையான நேர்த்தியான நல்ல வார்த்தையை நீங்கள் பேசுங்கள். அதன் மூலமாக யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு அல்லாஹ் சீராக்குவான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக அவன் மன்னிப்பான். வமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ கீழ்ப்பட்டு நடக்கிறாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா, அவன் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் கூறுகிறான், வகுல் லிஇபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகூலுல்லதீ ஹிய அஹ்சன், நல்ல வார்த்தை அவர்கள் பேசட்டும். என்னுடைய அடியார்கள் பேசும்போது அவர்கள் நல்ல வார்த்தையை பேசட்டும். ஏனென்றால் இன்ன ஷைத்தான யன்ஸஉ பைனஹும், நிச்சயமாக ஷைத்தான் அவர்களுக்கு மத்தியில் விஷமத்தை ஏற்படுத்துகிறான், தீய நிலைகளை ஏற்படுத்துகிறான். இன்ன ஷைத்தான கால கானனில் இன்சானி அதுவ முபீனா, நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு தெளிவான எதிரியாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாவை பண்படுத்தும் விஷயத்தில் அல்லாஹுவை நாம் என்ன செய்ய வேண்டும்? பயந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நாவை நேர்படுத்தும் விஷயத்தில் ரெண்டாவதாக நாம் மேற்கொள்ள வேண்டிய செயல் என்னவென்றால், ஒரு வார்த்தையை பேசுவதற்கு முன்பாக நாவுடன் நாம் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். நாவுடன் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். அது எப்படி? ஒரு வார்த்தையை நாம் பேசுவதாக இருந்தால் பேசுவதற்கு முன்பாக நிதானித்து சிந்திக்க வேண்டும். நான் பேசக்கூடிய வார்த்தையில் நன்மை இருக்கிறதா, பயன் இருக்கிறதா, மற்றவர்களுக்கு அதன் மூலமாக நன்மை உண்டா என்று சிந்திக்க வேண்டும். நன்மை இருந்தால் பேச வேண்டும். நன்மை இல்லை என்று சொன்னால் பேசுவதை தடுத்து கொள்ள வேண்டும், பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதே போல பேச ஆரம்பிக்கும் போது பேச ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தை தான், நல்ல விஷயத்தை நான் பேசப் போகிறேன் என்று இருக்குமேயானால் எனக்கும் மற்றவர்களுக்கும் நான் பேசக்கூடிய பேச்சு பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று உணர்ந்து பேசக்கூடிய சமயத்தில் அல்லாஹுக்காக நான் பேசுகிறேன் என்ற உள்ள தூய்மையான எண்ணத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பேசக்கூடிய சமயத்தில் பேச்சினுடைய துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் எனக்கும் எதிரில் நான் பேசக்கூடிய அந்த ம எதிரிலே நான் பேசக்கூடிய அந்த மனிதருக்கும் இடையில் எந்த ஒரு பாதகமான பேச்சுவார்த்தை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக நாவை பண்படுத்தக்கூடிய விஷயத்தில் நாவை கண்காணிக்கக்கூடிய, நாவிடத்திலே கேள்வி கேட்டு நாம் பேசக்கூடிய அந்த நிலையில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்றுதான், அடியான் அடியார்களை பற்றி பேசக்கூடிய விஷயத்தில் தவறாக நாம் பேசிவிடுவோமேயானால், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையில், ஏனைய அடியார்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமையில் அவர்களுக்கு பாதிப்பை நாம் ஏற்படுத்தி விடுவோமையானால் அந்த பாவம் பதிவு செய்யப்படுகிறது.
அது என்ன செய்யப்படாது, அது மன்னிக்கப்படாது. நாளை மறுமையில் இவர் செய்த பாவமான, இவர் மற்றவருக்கு பேசிய அனிதமான அந்த பேச்சின் காரணமாக அவருடைய நன்மை அநீதம் இழைக்கப்பட்டவருக்கு கொடுக்கப்பட்டுவிடும் என்பதை மனதிலே என்ன செய்ய வேண்டும், ஆழமாக பதிய வைக்க வேண்டும். பேசுவதற்கு முன்பாக நான் பேசக்கூடிய வார்த்தை அவருடைய மனதை காயப்படுத்தி விடுமையானால் நாளை மறுமையில் அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே முறைப்பாடு செய்வார். அதன் காரணமாக என்னுடைய நன்மை என்னுடைய நன்மை எடுத்து அவருடைய அவருக்கு அது கொடுக்கப்பட்டுவிடும், எனவே நான் பேச மாட்டேன் என்ற நிலையை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி சஹாபாக்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். நாளை மறுமையில் மலை போன்ற நன்மையை கொண்டு வரக்கூடிய மனிதர், அவர் தொழுத தொழுகை, அவர் நோன்பு நோற்ற நோன்பின் காரணமாக கிடைக்கக்கூடிய நன்மை, ஜக்காத்துடைய நன்மை, ஹஜ்ஜு ஜிஹாதுடைய நன்மையின் காரணமாக மலை போன்ற நன்மைகளை கொண்டு வருவார். இறுதியாக அவர் மற்றவருக்கு செய்த அநியாயத்தின் காரணமாக நன்மைகளை எல்லாம் இழந்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவார். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே அவர்களுக்கு இந்த நிலையை உணர்த்தும் விதமாக கேட்டார்கள், ததுரூன மல் முஃப்லிஸ், இருந்து இல்லாமல் போனவர் என்றால் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? இருந்து இல்லாமல் போனவர் என்றால், முஃப்லிஸ் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க. அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், முஃப்லிஸ் என்றால் எங்களில் திர்ஹம் இல்லாதவர், எந்த ஒரு வியாபார பொருளும் இல்லாதவர் முஃப்லிஸ் என்று நாங்கள் கூறுவோம் என்பதாக சொன்னார்கள். அப்போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தில் முஃப்லிஸ் என்றால் யார் தெரியுமா? இருந்து இல்லாமல் போனவர் என்றால் யார் என்று தெரியுமா? மறுமை நாளில் அவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது தொழுத தொழுகை நன்மையுடன் வருவார். இந்த உலகத்தில் இருக்கும்போது நோற்ற நோன்பினுடைய நன்மையுடனும், ஜக்காத் இந்த உலகத்தில் இருக்கும்போது கொடுத்த ஜக்காத்துடைய நன்மையுடனும் வருவார். அதே சமயத்தில் இந்த உலகத்தில் அவர் யாரை திட்டினாரோ, அநியாயமாக திட்டினாரோ, அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே அதற்கான நீதியை வேண்டி அவர் வருவார். இந்த உலகத்தில் இருக்கும்போது யாரை அவதூறாக இவர் பேசினாரோ, இந்த நன்மையுடன் வந்திருக்கக்கூடிய மனிதர், தொழுகையின் மூலமாக ஜக்காத்தின் மூலமாக நன்மையுடன் வந்திருக்கக்கூடிய மனிதர் யாரை இந்த உலகத்தில் வாழும்போது அநியாயமாக அவதூறாக பேசினாரோ அந்த மனிதர் மறுமை நாளில் வருவார். அதே போல எந்த மனிதருடைய சொத்தை இவர் சாப்பிட்டார், அநியாயமாக சாப்பிட்டாரோ அந்த மனிதர் வருவார். யாரை இவர் யாருடைய இரத்தத்தை ஓட்டினாரோ அந்த மனிதர் வருவார். யாரை அநியாயமாக இந்த உலகத்தில் இவர் அடித்தாரோ அந்த மனிதர் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வார், வருவார். வந்து அவருடைய நிலைகளை அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்யும் போது அல்லாஹு தாலா நீதத்தை நிலைநாட்டக்கூடியவனான அல்லாஹு தாலா அநீதம் செய்த நன்மையுடன் வந்திருக்கக்கூடிய, மலை போன்ற நன்மையுடன் வந்திருக்கக்கூடிய இந்த அடியானுடைய நன்மையிலிருந்து எடுத்து அநீதம் இழைக்கப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹு தாலா கொடுப்பான். இப்படியே கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு இவருடைய நன்மை இல்லாமல் ஆகிவிடும். ஆனால் இவரால் அநீதம் இழைக்கப்பட்டவர்கள் இன்னும் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படாமல் இருக்கும். எனவே இறுதியாக நன்மை இல்லாத காரணத்தினால் அநீதம் இழைக்கப்பட்டவர்களுடைய பாவச்சுமை எடுக்கப்பட்டு இவர் மீது கொடுக்கப்படும். இதன் காரணமாக பிறகு இவர் நன்மையெல்லாம் இழந்து இறுதியாக நரகத்தில் வீசப்படுவார். இவர்தான் முஃப்லிஸ் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையான இருந்து இல்லாமல் போனவருடைய நிலையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அமல்கள், மலை போன்ற அமல்களை கொண்டு வந்தவர் தான் செய்த அநியாயத்தின் காரணமாக, பிறருக்கு செய்த அநியாயத்தின் காரணமாக, பிறருக்கு கொடுத்த துன்பத்தின் காரணமாக, பிறர் மீது பேசிய அவதூறான பேச்சின் காரணமாக நன்மை இழந்தவராக ஆகிவிடுகிறார். எனவே ஒரு முஸ்லிம், ஒரு அடியான் நன்மைகளை சம்பாதிக்க என்ன செய்ய வேண்டும்? ஆசைப்பட வேண்டும். அதே சமயத்தில் சம்பாதித்த நன்மைகளை பாதுகாக்கவும் என்ன செய்ய வேண்டும்? கவனம் வைக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நன்மையை கூட இழந்து விடாமல் பிறருக்கு அநீதம் செய்வதன் மூலமாக நன்மையை இழந்து விடுவதிலிருந்து தன்னுடைய நன்மைகளை பாதுகாக்க பேராசை கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்மைகளை சம்பாதிக்க எவ்வாறு ஆசைப்படுகிறோமோ அதே போல நன்மைகளை பாதுகாக்க நாம் கவனம் எடுக்க வேண்டும். மறுமையில் இருந்து இல்லாமல் போன மனிதனாக நான் ஆகிவிடக்கூடாது. நன்மை பாதுகாக்கப்பட்டதாக அதற்கான கூலியை பெறக்கூடியவராக நான் ஆக வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நாவினால் ஏற்படக்கூடிய ஆபத்தில் மிக மிக ஆபத்தான செய்தி என்னவென்று சொன்னால், நாவினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் மிக அபாயகரமான நிலை என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் மீது அறியாமல் பேசுவது. அல்லாஹ்வின் மீது அறியாமல் பேசக்கூடிய பேச்சு. இன்றைய காலகட்டத்தில் மனி மக்கள் உட்கார்ந்து பேசக்கூடிய ஏராளமான சபைகளில் அல்லாஹ்வின் மீது அறிவில்லாமல் பேசக்கூடிய பேச்சு என்பது அதிகமாகி கொண்டு வருகிறது, காணப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போல இன்றைய சபைகளில் அதிகமாக காணப்படக்கூடிய ஆபத்தான ஒரு நிலைதான், எந்த ஒரு மார்க்க அறிவும் இல்லாத, மார்க்கத்தினுடைய தீர்ப்பு கொடுப்பதற்கு தகுதியற்ற மனிதர்களிடமிருந்து மார்க்கத்தினுடைய செய்திகளை, மார்க்க தீர்ப்புகளை கேட்டு மக் சர்வசாதாரணமாக அறிவில்லாமல் என்ன செய்வது, மார்க்க தீர்ப்புகளை கொடுப்பது. அதே போல மார்க்கத்தில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அல்லாஹின் மீது அல்லாஹின் மீது பேசக்கூடிய வார்த்தைகள். அல்லாஹின் நல்லடியார்களே, இவைகள் அனைத்தும் மிக ஆபத்தான, நாவினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் மிக அபாயகரமான செயல்களாகும். அல்லாஹு தாலா திருமலை கூறுகிறான், குல், நபியே நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ மா ஸஹர மின்ஹா வமா பத்தன். நிச்சயமாக என்னுடைய இறைவன் தடுத்ததெல்லாம் வெளிப்படையான மறைமுகமான மானக்கேடான செயல்களை தடுத்து விட்டான். வல் இஸ்ம, பாவம் புரிவதை தடுத்து விட்டான். வல் பக்ய பி கைரில் ஹக், எந்த ஒரு உரிமை இல்லாமல் வரம்பு மீறி நடப்பதை அல்லாஹ் தடுத்து விட்டான். வ அன் துஷ்ரிகு பில்லாஹி மாலம் யுனஸ்ஸில் பிஹி சுல்தானா, எதில் எந்த ஒரு ஆதாரத்தையும் அல்லாஹ் இறக்கவில்லையோ அதை அல்லாஹுடன் இணை வைப்பதை அல்லாஹ் தடுத்து விட்டான். வஅன் தகூலு அலல்லாஹி மா லா தஅலமூன், நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹுவின் மீது நீங்கள் கூறுவதை அல்லாஹு தஆலா தடுத்து விட்டான் என்பதை அல்லாஹு தஆலா நபிக்கு கூறுமாறு இந்த வசனத்தில் கட்டளையிடுகிறான். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மீது அல்லாஹுடைய மார்க்கத்தின் மீது அறிவில்லாமல் தவறாக பேசுவது மிக நாவினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் மிக அபாயகரமான செயலாகும். அதே போல மிக வருத்தத்துக்குரிய செய்தி என்னவென்றால், இன்றைய மக்கள் உட்கார்ந்து பேசக்கூடிய சபைகளில் சர்வ சாதாரணமாக தனி நபர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் பேசப்படுகிறது. தனி நபர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான பேச்சுக்கள் பேசப்படுகிறது. உலமாக்கள் மீது, அறிஞர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான பேச்சுக்கள் பேசப்படுகின்றன. அதே போல சில வழிகாட்டிகள் மீது தவறான இட்டுக்கட்டப்பட்ட பேச்சுக்கள் பேசப்படுகின்றன. அதே போல மிக இட்டுக்கட்டப்பட்ட மிக மோசமான செயல்களில் உள்ளதுதான் இன்றைய சபைகளில் காணப்படக்கூடிய தவறான நிலை என்னவென்றால், மார்க்கத்தின் மீது தவறான பேச்சுக்களை பேசுகிறார்கள், மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் மீது தவறான பேச்சை பேசுகிறார்கள். அதே போல தலைவர்கள் மீது தவறான பேச்சுக்களை பேசுகிறார்கள், நாட்டின் மீது தவறான பேச்சுக்களை பேசுகிறார்கள், இந்த நாட்டிலே குடியிருக்கக்கூடிய மக்கள் மீது தவறான பேச்சுக்களை என்ன செய்கிறார்கள், சர்வ சாதாரணமாக பேசுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதிரிகள் வீசக்கூடிய ஆயுத ஆயுதங்களில் ஒன்றுதான் இவ்வாறான தவறான பேச்சுக்கள். இந்த பேச்சுக்கள் என்ன செய்யப்படுகிறது? இந்த நாட்டினுடைய மக்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய உள்ளங்களிலே பரப்பப்படுகிறது. தவறான பேச்சுக்களை பேசினால் அது ஒவ்வொரு நபராக கேட்டு கேட்டு என்ன செய்கிறது, அது சென்று கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு தவறான பேச்சுக்கள் பரப்பப்படுவதை எதிரிகள் என்ன செய்கிறார்கள், அதை சந்தோஷமாக பார்க்கிறார்கள். அது அவர்களுக்கு மிகப்பெரிய அதனுடைய அதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் அவர்களுக்கு மிக பெரியதாக காணப்படுகிறது. எனவே இந்த விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சர்வசாதாரணமாக இந்த மக்கள் சர்வசாதாரணமாக சபைகளில் கேட்ட பொய்யான செய்திகளை, தனி நபர்களை பற்றியான தவறான செய்திகளை சர்வசாதாரணமாக கேட்டு அதை பரப்புகிறார்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எந்த ஒரு கொஞ்சம் கூட இந்த செய்தி உண்மையா இல்லையா என்று உறுதிப்படுத்தாமல் சர்வசாதாரணமாக அதை என்ன செய்கிறார்கள், பரப்புகிறார்கள். ஆட்சியாளர்கள் மீது தவறான கருத்துக்களை பரப்புகிறார்கள். இந்த நாட்டினுடைய மக்கள் மீது, நமது நாட்டில் இருக்கக்கூடிய ஏராளமான மக்கள் என்ன செய்கிறார்கள், வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி என்ன செய்கிறார்கள், தவறான கருத்துக்களை பரப்புகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக பரப்பப்பட்ட இந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உண்மையும் பொய்யான கருத்துக்களும் கலந்து உண்மை பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் மாறிவிடுகிறது. அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கஃபா பில் மர்இ கதிபா, ஒரு மனிதனுக்கு பொய் பேசுவதால் போதுமாகும். ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, கேட்டதையெல்லாம் பேசுவது, கேட்டுவதையெல்லாம் பேசுவது நபியவர்கள் அது பொய்யான செயல் என்பதை இந்த இடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். எனவே கேட்ட விஷயத்தையெல்லாம் உண்மை நிலையை நாம் உறுதிப்படுத்தாமல் பேசுவதென்று நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள், இந்த நாட்டினுடைய மக்கள், அல்ஹம்துலில்லாஹ் அறிஞர்கள், இவர்களை பற்றி அவதூறான பேச்சுக்கள் என்ன செய்யப்படுகிறது? நமது நாடுகளிலே, நமது பகுதிகளிலே என்ன செய்கிறார்கள்? தவறான பேச்சுக்களை பரப்புகிறார்கள். ஆனால் உண்மை நிலை அவர்களுக்கு தெரியுமா என்றால் தெரியாது. தெரியாமல் பரப்பக்கூடிய இந்த பேச்சு என்பது நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விசாரணைக்குரிய நிலையாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான பேச்சுக்களிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறான பேச்சுக்களை பரப்புவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பேசினால் நல்லதை பேச வேண்டும். உறுதியான தெளிவான விஷயமாக இருந்தால் பேச வேண்டும். பிறருக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய காரியமாக இருந்தால், பேச்சாக இருந்தால் அந்த பேச்சை பேசுவதிலிருந்து நாவை பாதுகாப்பது அதுதான் மிக சிறந்த, மிக பாதுகாப்பான, இஸ்லாம் அழைக்கக்கூடிய மிக சிறந்த உன்னதமான குணமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த நாவை புறம் பேசுவதிலிருந்தும் பொய் பேசுவதிலிருந்தும் பிறரை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுவதிலிருந்தும் பிறரை துன்புறுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுவதிலிருந்தும் தேவையில்லாமல் தெரியாமல் பிறரை பற்றி, உலமாக்களை பற்றி, அறிஞர்களை பற்றி, சமூக தலைவர்களை பற்றி தேவையில்லாமல் தெரியாமல் இந்த நாவின் மூலமாக பேசுவதிலிருந்து அல்லாஹு தாலா இந்த நாவை பாதுகாப்பானாக. என்னையும் உங்களையும் நாவை பாதுகாக்கக்கூடிய, பண்படுத்தக்கூடிய, நேர்படுத்தக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.